கேளாய். வெற்றுமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீர் குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். உங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செயலையார் சென்றிரஞ்சி அங்க பறைகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர் வீரம்.
யாரெல்லாம் உயிரோடு இருக்கும்போது அந்த வராக பெருமாள் அவருக்கு வந்து ஞானப்பிரான்னு பேர். வராக பெருமாள் நம்ம சம்பிரதாயத்துல ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஹைகிரீவநாதர் வராகன் தான் வந்து. அப்போ நல்ல இளமையில வராக பெருமாள் கிட்ட யார் பக்தி பண்ணுவாங்களோ அவங்க அந்திம காலத்துல படுக்கையில இருக்கும்போது பெருமாள் நம்மளை நினைக்கிறாங்க நம்ம. அதுதான் வராக பெருமாள் வந்து பூமி பிராட்டிக்கு செஞ்ச உபதேசம். அந்த உபதேசத்தை தான் ஆண்டாள் நமக்கு சாதா புழிஞ்சு கொடுத்துட்டான். நமக்கு கொடுத்த ரத்தமே சாறு. நம்மளை போய் அறுவடை பண்ணி ஒரு பழத்தை உண்டாக்கி காய் உண்டாக்கி அதை பழுக்க வச்சு சாப்பிடணும், நம்ம சாப்பிட மாட்டோம்னு தெரியும். அதனாலதான் அவளே பழத்தை கொண்டு வந்து அதை புழிஞ்சு சாதா கையில கொடுத்துட்டான். சிம்பிளா எடுத்து குடிச்சுக்கலாம். அதனால திருப்பாவை நித்தமும் நம்ம சேவிக்கணும்.
பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசென்னலோடு கல்கல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி.